அன்பானவர்களே, இங்க அருமையான ஒரு நல்ல மான் படத்தை பாக்குறீங்கல்ல, சூப்பரா இருக்கு. மான்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிரியம். அது கொம்பை பார்த்து அது ஓடுறது எல்லாம் ரொம்ப அழகு, நல்லது. ஆனால் இந்த மானை குறித்து பைபிள்ல ஒரு அருமையான ஒரு வார்த்தை இருக்குது. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. இது தாவீதுராஜாவுடைய அனுபவம். நம்முடைய அனுபவம் எப்படி இருக்கு? நல்ல உலகத்துல நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா பணம் சம்பாதிக்கணும், நல்லா ஓடி ஆடி எல்லா காரியத்தையும் செய்யணும். நல்லது நல்லது. ஆனால் ஆத்துமான்னு ஒண்ணு இருக்குதுங்க. நம்ம மரணத்துக்கு பின்பு இந்த ஆத்துமா ஆண்டவர்கிட்ட போகணும்னா கர்த்தர் மேல அந்த மானை போல ஒரு வாஞ்சை இருக்கணும். அந்த மானுக்கெல்லாம் தண்ணியை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. தாகமா இருந்துச்சுன்னா அந்த நீரோடையை பார்த்து ஓடுமா. அதே போல காலையில எழும்பி ஜெபம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும், இன்னைக்கு ஆண்டவருக்கு பிரியமான எதையாவது செய்யணுங்கிற ஒரு தாகம் நமக்குள்ள இருக்கும். ஆனா நமக்கு அதெல்லாம் இல்லை. உலக பிரியமான காரியத்துல இன்னும் இன்னும் இன்னுங்கிற ஆசை தான். ஆனா ஆவிக்குரிய காரியத்துல போதும் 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 இல்லை. அன்பானவர்களே, ஆவிக்குரிய காரியத்துல ஏசப்பா பிரியப்படுத்துறதுல இன்னும் நான் ஆண்டவரை பிரியப்படுத்தணுமே அப்படின்னு நம்ம தாகமா இருக்கும்போது கண்டவர் நிச்சயமா ஆசீர்வதிப்பார்.